எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சேலம் வரலாற்றுல ஒரு சிறப்புமிக்க நாள். குறிப்பா அம்மாப்பேட்டை பொன்னாப்பேட்டை சித்தேஸ்வரா பகுதி மக்கள் நடுவுல இங்க அம்மாப்பேட்டை மெயின் ரோடையும் திருவிக்கா பாதைக்கும் நடுவுல இருந்த வெள்ளக்கட்ட ஓடையை முன்னாடி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட அந்த பாலம் வந்து பழுதடைஞ்சு போனதுனால இந்த பாலத்தை வந்து புதுப்பிக்க வேண்டும் என்று இப்பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று நம்ம தமிழக முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலோட மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் உடனடியாக ஒரு புதிய பாலம் நல்லா உயர்த்தி கட்டி இங்க அவருடைய திருக்கரங்களால் இன்னைக்கு வந்து திறந்து வச்சிருக்காரு. இந்த பாலம் வந்து சென்னை இருக்கு அண்ணா சதுக்கு அண்ணா நினைவிட சாயலில் அமைக்கப்பட்டுதான் தனி சிறப்பு. பாருங்க, யானை தந்தம் சென்னையில் அண்ணா நினைவிடத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். தமிழ்நாடு செய்தி பிரிவுன்ட்டு அந்த காலத்துல நியூஸ் போடுவாங்க, அது முன்னாடி வரும். அடுத்து சென்னை அண்ணா நினைவிடத்தில் இருப்பது போன்று அணையா விளக்கு. அதாவது அங்க இந்த அணையா விளக்கு என்னன்னாக்கா இது சோலார் சக்தி மூலம் சூரிய சக்தி மூலம் இயங்கும் அணையா விளக்கு. சோ இருபத்தி நாலு மணி நேரமும் சூரிய சக்தியால் இங்க அணையா விளக்கு பொருத்தப்பட்டு இந்த பாலத்திற்கு அணையா விளக்கு அண்ணா பாலம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இப்பகுதி மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. இப்பொழுது இப்ப மழை பெய்தால் தண்ணி வந்து வீடுகளுக்குள் புகாத அளவுக்கு இந்த பாலம் பாலம் கட்டியதற்காக இப்பகுதி மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியையும் நன்றியையும் தமிழக அரசுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அணையா விளக்கு அண்ணா பாலம் நல்ல ஒரு அம்மாப்பேட்டை வழி மெயின் ரோடு வழியா செல்பவர்களுக்கு இனி நின்று செல்ஃபி எடுக்கக்கூடிய இடமாக அண்ணாவின் புகழை போற்றும் இடமாக இருக்கிறது. கல்வெட்டும் மற்றும் அந்த கல்வெட்டில் அண்ணாவுடைய கொள்கைகள் அனைத்தும் பொறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கல் திறப்பு விழாவில் வந்து மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களும் வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களும் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் அவர்களும் மண்டல குழு தலைவர் மற்றும் இப்பகுதி மாமன்ற உறுப்பினர்கள் இந்த மண்டலத்தில் உள்ளவர் அனைவரும் கலந்து கொண்டுள்ளனர். சோ அண்ணா நாமம் வாழ்க, அண்ணா கொள்கை வாழ்க, அண்ணா உன்னுடைய புகழை போற்றும் தமிழகத்திலேயே அண்ணா நினைவிடத்துக்கு அடுத்து சென்னைக்கு அடுத்து அண்ணா நினைவிட மாடலில் கட்டப்பட்டுள்ள ஒரே பாலம் இதுதான் என்பது ஒரு பாரா ஒரு சிறப்புக்குரியது. நன்றி, வணக்கம்.